U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். நான் ராமநாதபுரம் அரசு கலைக்கல்லூரியில் முதல்வராக இருந்தபோது அடிக்கடி போயிட்டு வர ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிகள் கோவிலை பற்றி தல வரலாறு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருமால் கையில் இருக்கிற சங்கு போல் அப்படியே வடிவத்தை கொண்ட ராமேஸ்வரம் அப்படிங்கிற தீவில் அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் சும்மா ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயில் வந்து ராமாயண காலத்தினுடைய வரலாற்றோட நெருங்கிய தொடர்புடையது. ஸ்ரீ ராமபிரான் வந்து ராவணனை வதம் செய்ததால் பிரம்மஹத்தி தோஷம் பாவம் வருது. அகத்திய முனிவருடைய ஆலோசனைப்படி இந்த திருத்தலத்திற்கு சீதை லட்சுமணனோட வந்து சிவலிங்கத்தை பிரதி பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்னு புராணங்கள்லாம் சொல்லுது. இந்த சிவலிங்க பிரதிஷ்டை செய்யறதுக்கு நல்ல நேரம் குறித்து கைலாசத்திலேருந்து சிவலிங்கம் கொண்டு வரும்படி ராமபிரான் வந்து அனுமனை அனுப்புகிறாரு. ரொம்ப தூரத்துலேருந்து கைலாசத்துலேருந்து அனுமன் வந்து சிவலிங்கத்தை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆனதால் சீதை என்ன பண்ணுறாங்க, சும்மா விளையாட்டா மண்ணில் கையில் பிடிச்சி அதை ஒரு சிவலிங்கம் செய்கிறாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே அதை பிரதிஷ்டை செய்து வழிபடுறாங்க. கைலாசத்துலேருந்து திரும்பி வந்த அனுமனுக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த மண்ணால் செஞ்சு வழிபட்டாங்க இல்லையா, அந்த சிவலிங்கத்தை அகற்றுறதுக்கு கையால் எடுத்து எடுத்து பார்க்குறாரு, முடியல. அப்புறம் அனுமனை சாந்தப்படுத்த ராமலிங்கத்தினுடைய பக்கத்தில் அனுமனை கொண்டு வந்து விஸ்வலிங்கத்தையும் பிரதிஷ்டை செஞ்சு இனி அதுக்கே பூசை இதெல்லாம் முதல்ல செய்யணும்னு சொல்லிட்டு ராமபிரான் வந்து கட்டளை இருக்கிறாரு. அதனால் இந்த திருக்கோயிலில் அனுமனால் கொண்டு வரப்பட்ட விஸ்வநாதருக்கே தினந்தோறும் முதல் பூசை நடைபெறுகிறது. ராமபிரான் வந்து ஈஸ்வரனை வழிபட்டதால் இந்த திருத்தலத்துக்கு ராமேஸ்வரம் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த திருத்தலம் வந்து தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. இது வந்து பாண்டிய நாட்டு தலத்தில் ஒன்று. சம்பந்தர் அப்பர்லாம் அதை பற்றி பாடியிருக்காரு. இந்தியாவில் பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலத்தில் இது ஒன்று. இந்த இடத்துல மூலவரோட பேர் வந்து ராமநாத சுவாமி, அம்மனோட பேர் வந்து பர்வதவர்தினி. இப்போது இது எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையிலேருந்து க ஒரு நூற்றி அறுபத்தி ஓரு கிலோமீட்டர் கிழக்க வங்காள விரிகுடாவுடைய கடற்கரையில் தான் ராமேஸ்வரம் இருக்குது. இப்போது இதனுடைய தல வரலாறு படி இந்த ராவணன்கிட்ட போர் புரிந்து இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கழிக்கிறதுக்காக தான் இந்த இடத்த ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் யார் இங்கே போனாலும் காசி ராமேஸ்வரம்லாம் யாத்திரை செய்கிறவங்க முதல்ல ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தில் நீராடி மணல் அங்கேருந்து கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துகிட்டு அப்புறம் காசிக்கு போய் கங்கை தீர்த்தத்தில் அந்த மணலை போட்டுட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தத்தினுடைய அபிஷேகத்தை செஞ்சு காசிலேருந்து கங்கை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வாங்க. இந்த கடலில் பார்த்தீங்கன்னா அலைகளே இருக்காது. இந்த பர்வதவர்த்தினி அம்பிகை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு ஸ்ரீ சக்கரம் இருக்குது. அதனால் இதுக்கு பேர் வந்து இந்த இடத்துல சக்தி பீடங்களில் சேது பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இங்கே இருக்கிற அம்பிகைக்கு சித்திரை மாதம் முதல் பிறப்பன்னைக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் போடுவாங்க. அப்போது அம்மன் சம்பந்தி பிரகாசத்தில் இருக்கிற வீடணனுக்கு ஆதிகேசன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சியளிப்பார். இந்த அம்பாள் சம்மந்தியில் வந்து அஷ்டலட்சுமி இருக்காங்க. மேற்கு நோக்கி பார்த்துட்டு சண்டிகேஸ்வரி இருக்காங்க. முதல் பிரகாரத்தில் தான் அந்த சீதை அமைச்ச அந்த மணலிங்கத்துக்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி இருக்குது. பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்களை சேர்த்து பின்னப்பட்ட அந்த பந்தலில் தான் நடராஜர் இருக்கார். இவர் வந்து யோகக்கலையில் தேர்ச்சி பெற்றவராக இருக்கார். அதனால் நாகதோஷ நிவர்த்திக்காக இங்கே இந்த சன்னதியில் நாக வடிவில் இருக்கிறாரு. பதஞ்சலி முனிவர்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. இந்த ரெண்டு லிங்கத்துக்கு இடையில சரஸ்வதி, சங்கரநாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ர லிங்க சன்னதி இதெல்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற கற்பகிரகத்தில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச லங்கத்துக்கு ஒரு அஞ்சு காலையில் அஞ்சு மணிலேருந்து பத் ஆறு மணி வரைக்கும் பாலாபிஷேகம் செய்வாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயிலில் மூணாம் பிரகத்தில் பிரகாரத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூணோடு சேர்ந்த இந்த பிரகாரம் அறுநூற்றி தொண்ணூறு அடி நீளம், நானூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலம், இருபத்தி ரெண்டு அரை அடி உயரம் இருக்குது. என்னென்னலாம் திருவிழா நடக்கும்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மார்கழி திருவாதிரையை கொண்டாடுவாங்க. பங்குனி உத்தரம், எல்லா திருக்கார்த்திகையுமே இங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். ஆடி அமாவாசைக்கும் தை அமாவாசைக்கும் மகாலய அமாவாசைக்கும் இங்கே கூட்டம் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். இந்த நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிற கோயில் போல தான் நான்கு பெரிய மதில்கள் இருக்கும் இந்த கோவிலில். கிழக்குலேருந்து மேற்காக பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தஞ்சு அடி இருக்குது. வடக்கு தெற்காக பார்த்தீங்கன்னா ஒரு அறநூற்றி ஐம்பத்தி ஏழு அடி இருக்குது. இப்போது இது ரெண்டு பெரிய கோபுரம் இருக்குது. கிழக்கு கோபுரத்தை வந்து பதினாலாம் நூற்றாண்டில் கடைசியில் சேதுபதிமனுடைய முதலமைச்சராக இருந்த முத்திருளப்ப பிள்ளையால் இது கட்டப்பட்டது. உலகிலேயே நீளமான பிரகாரங்கள் கொண்டுள்ள இந்த கோயிலில் கிழக்கு மற்றும் மேற்கு வெளிப்பிரகாரத்தினுடைய நீளம் மட்டும் நானூறு அடி தனித்தனியாக. வடக்கு மற்றும் வெளிப்பிரகாரத்தினுடைய தெற்குனுடைய வெளிப்பிரகாரத்தினுடைய நீளம் வந்து தனித்தனியாக அறுநூற்றி நாற்பது அடி. பா, எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்களேன். அப்போது இந்த வெளிப்பிரகாரங்களை மட்டும் ஆயிரத்தி இரநூறு தூண்கள் இருக்குது. இங்கே என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு தீர்த்தம் இருக்குது. மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்திரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவர் தீர்த்தம், நல தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாட்ச தீர்த்தம், பிரமஹத்தி விமோசன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சாத்தியாமிர்த தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கோடி தீர்த்தம். இந்த இதெல்லாம் அப்படியே தீர்த்தம்லாம் கிணறு கிணறாக இருக்கும். இங்கே போகிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு தீர்த்தத்துலேயும் அந்த வாளி வச்சுருப்பாங்க. அதில் எல்லாரும் தலையில் தண்ணி எடுத்து ஊற்றிக்குவாங்க. இந்த இதனுடைய கும்பாபிஷேகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் முதல்ல நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு தடவை பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்புறம் நடந்திருக்கு. இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, விவேகானந்தர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் ராமேஸ்வரத்துக்கு வந்து ராமதாஸ் சுவாமியை வணங்கி அங்கே சொற்பொழிவாட்டியிருக்காரு. அதனால் இந்த ராமேஸ்வரம், இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தம், இந்த கோவில், இங்கே இருக்கிற ராமர் பாதம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ராமர் பாதத்துக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, கந்தமாதன பார்வோன்னு. அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வடக்கில் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ராமர் பாதம் இருக்குது. இந்த இது எங்கே இருக்குன்னா ஒரு கந்தமாதன பர்வதம் அப்படிங்கிற இங்கே ஒரு மணல் குன்று இருக்கும். ராமர் வந்து கடலை கடந்து இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த குன்றில் தான் தங்கியிருந்தார் அப்படின்னு இந்த தலபுராணம் சொல்கிறாங்க. இந்த குன்றுக்கு மேலே ஒரு மண்டபத்தில் ஸ்ரீராமருடைய பாதங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த ராமர் பாதம் சன்னதிக்கு எதிரில் கருடனுக்கு வந்து சன்னதி வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள இந்த ராமநாத சுவாமிகள் கோவில் இருக்குல்ல, அதில் உள்ள ஒவ்வொன்றையும் அங்கே நிறைய அருமையான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஒவ்வொரு தூணும் அவ்வளவு கலை நயத்தோடு இருக்கும். மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அங்கே ஆயிரக்கணக்கில் போய் ராமநாத சுவாமிகளை தரிசித்து பலனடைந்து கொண்டு வருகிறார்கள்.